வினா எண் ஒன்று. உணவில் எது அதிகம் பயன்படுத்துவதால் மாரடைப்பு, பக்கவாதம், சிறுநீரகக் கோளாறு, சர்க்கரை நோய், உடல் பருமன் என்று அனைத்தும் வருகிறது? ஆப்ஷன் ஏ சர்க்கரை, பி புளி, சி மிளகாய், டி உப்பு. சரியான விடை டி உப்பு. வினா எண் இரண்டு. காலில் காது உள்ள பூச்சி எது? ஆப்ஷன் ஏ கரப்பான் பூச்சி, பி வெட்டுக்கிளி, சி கம்பளி பூச்சி, டி மூட்டை பூச்சி. சரியான விடை பி வெட்டுக்கிளி. வினா எண் மூன்று. பாம்பு கடிக்கு மருந்தாக பயன்படுவது எது? ஆப்ஷன் ஏ கடுகு, பி ஏலக்காய், சி மிளகு, டி மிளகாய். சரியான விடை ஏ கடுகு. வினா எண் நான்கு. ரக்கை இல்லாத பறவை எது? ஆப்ஷன் ஏ கிவி பறவை, பி பென்குவின், சி கப்பல் பறவை, டி ஈமு பறவை. சரியான விடை ஏ கிவி பறவை. வினா எண் ஐந்து. பெண்ணுறுப்பில் தேங்காய் எண்ணெய் தடவி உடலுறவு செய்தால் என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏ ஆணுறுப்பு முழுமையாக உள்ளே செல்லும், பி பெண்ணுறுப்பு லூசாக மாறும், சி இன்ஃபெக்ஷன்ஸ் வரும், டி மேலே உள்ள அனைத்தும். சரியான விடை டி மேலே உள்ள அனைத்தும்.